ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இன்றைக்கும் சமையல் வீடியோ தான். ஸோ என்ன சமையல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நான் வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கறி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ கறி வாங்கிட்டு வந்து சுத்தப்படுத்திட்டு நான் வந்து வேக வைக்கிறேன். ஸோ அதிகமாக வேக வைக்க மாட்டேன். ஸோ அரை வேக்காடு தான். நான் இப்போ வந்து ஸோ வாணலில் கறியை போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஸோ அது கூட கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கிட்டேன். ஸோ நிறையா கொட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ நிறையாலாம் இல்லை, கொஞ்சம் தான் கொட்டியிருக்கேன். ஸோ நம்ம வந்து அடுத்ததாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தான் உப்பு போடுறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து இதை கிண்டி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். ஸோ பிரியாணியில் வந்து ஒரு அரை வேக்காடு வேக வச்சுக்கலாம். ஏன்னா மட்டனாக இருக்குது, சிக்கனாக இருந்தால் அப்படியே போட்டுடுவேன். ஸோ மட்டன் வந்து நான் ஒரு அரை வேக்காடு வேக வச்சுட்டு தான் வந்து போடுவேன் பிரியாணியில். ஸோ வேக வச்சுட்டேன். ஸோ நம்ம அடுத்ததாக அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஸோ வந்து நான் குக்கர் வச்சுருக்கேன். சட்டி காயட்டும். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து பேப்பரோட தான் எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ பேப்பரோட ஊற்றுற நிறையா ஊற்றுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ நிறையாலாம் ஊற்றலை, கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம டால்டா போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து டால்டா தான் போடுறேன். ஸோ நெய் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஸோ நெய் இல்லை, அதனால் நான் வந்து டால்டா போட்டுக்கிட்டேன். ஸோ நீங்கள் நெய் வேணாலும் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்து அடுத்ததாக பட்டை கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ பாருங்கள், நான் வந்து பட்டை போடுறேன். பட்டை இலை அதை தான் வந்து போடுறேன். ஸோ அதில் இருக்கிறது எல்லாமே இல்லை, ஒரு சில பொருள் தான் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ பெருஞ்சீரகம்லாம் இதில் வந்து நான் போடலை. ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க, பெருஞ்சீரகம் நான் போட மாட்டேன். ஸோ நீங்களும் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க, நான் போட மாட்டேன். ஸோ அடுத்ததாக வந்து கருவேப்பிலை போட்டுட்டேன். ஸோ கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். ஸோ அடுப்பு வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா கருவேப்பிலை வந்து அதிகமாக பொரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து சிம்மில் தான் வச்சுக்கிட்டு நான் வந்து அப்படியே வதக்கி விட்றேன். ஸோ புதினாவும் அது கூட தான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்ததாக வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். ஸோ பாதி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஏன்னா அது வந்து குழம்பு வைக்கணும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாதி வெங்காயம் போட்டு கிண்டிகிட்ருக்கேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட், நல்லா கிண்டிட்டேன். வதவிடுச்சு வெங்காயம். ஸோ அடுத்ததாக நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளிகளையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ எடுத்து வச்சாச்சு. ஸோ தக்காளி கிண்டி விட்டுட்ருக்கேன். ஸோ ரெண்டும் நல்லா வதவட்டும். ஸோ ஃப்ரெண்ட், நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாகவே செஞ்சிடுவேன். ஸோ நீங்கள் வந்துட்டு எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து அதிகமான பொருள்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ வந்து நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் கழுவி எடுத்து அதில் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை தான் போடுறேன். போட்டுட்டு நம்ம அதையும் கிண்டி விட்டுக்கலாம். நிறையா பொருள் சொல்லுவாங்க மற்றவங்களாம் வந்து சமையல் வீடியோவில். ஸோ நிறைய பொருளை பார்த்ததுமே ஒன்று ஒன்றா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் சொல்லும்போது நம்ம பார்க்கும்போது எம்மா இம்மா பொருள் போட்டு நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செய்ய மாட்டோம். ஸோ நான் வந்து சிம்பிளாகவே தான் சொல்லிகிட்ருக்கேன்.
நான் வந்து எந்த ஒரு பொருள் செஞ்சாலுமே அதை சிம்பிளாகவே தான் செஞ்சு முடிச்சிடுவேன். ஸோ நிறையா பொருள்லாம் போட்டு செய்ய மாட்டேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட், அவங்க சில பேர் சொல்லும்போது நம்ம இதை அம்மா பொருள்லாம் போட்டு செய்ய முடியாது அப்படின்னு தான் தோணும். ஸோ பாருங்கள், சிம்பிள் தான். ஸோ வந்து இஞ்சி பேஸ்ட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுட்டேன். ஸோ கிண்டி விட்டுக்கலாம். ஸோ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸோ நல்லா வதவிடுச்சு. நம்ம அடுத்ததாக வந்து கறி வெவிச்சு வச்சுருந்தோம், கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து அரிஞ்சு வச்சுருக்குறோம். ஸோ நம்ம வந்து இப்போ இந்த கறியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. ஸோ இப்போ கிண்டி விட்டுக்கலாம். ஸோ நல்லா கிண்டி விட்டாச்சு. பாருங்கள், நல்லா வதவிடுச்சு. வெங்காயம், தக்காளி, அந்த கறி எல்லாமே வதவிடுச்சு. நம்ம அடுத்ததாக வந்து கலர் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். கேசரி பவுட்ரு போட்டுக்கிறோம். போட்டாச்சு. ஸோ கிண்டி விட்டுக்கலாம். ஒரு பாக்கெட்டும் கொட்டலை. ஸோ ஏற்கனவே அதை யூஸ் பண்ணிவிட்டு பாதி தான் இருந்துச்சு. ஸோ அந்த பாதி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பாக்கெட்டும் கொட்டிட்டீங்களா அப்படின்னு நினச்சிக்காதீங்க, அவ்வளோலாம் கொட்டலை. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம சிம்பிளாக வந்து ஒரே ஒரு பிரியாணி மசாலா, ஒரு மட்டன் மசாலா அவ்வளோதான் எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ வந்து மட்டன் மசாலா போட்டுக்கலாம்.
கரம் மசாலா, ஜீரக மசாலா, மிளகு பொடி இதெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன். நீங்கள் அதெல்லாம் சேர்ப்பீங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஸோ மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா ரெண்டு மட்டும்தான் நான் சேர்த்துக்கிட்டேன். கிண்டி விட்டுக்கலாம். ஸோ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றும்போது தான் உங்களுக்கு வந்து நிறையா தெரிஞ்சிருக்கும். ஸோ பாருங்கள், இதில் எண்ணெயே இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து நான் 1 கிலோ தான் அரிசி வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் வந்து வீட்டில் ரேஷன் அரிசி தான் வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்குவோம். ஸோ பிரியாணி செய்கிறதுக்காக 1 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தேன். அந்த 1 கிலோ அரிசியை தான் அளந்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரியும், கேரியர் பேக்லேருந்து தான் கொட்டுறேன். ஸோ அதில் வந்து 1 கப்பு அரிசி, ஒரு அரை கப்பு வந்திருக்கு. ஸோ 1.5 கப்பு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். அதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஸோ இந்த கப்பு அளவுக்கே 1.5 கப்பு எடுத்துருக்கோம். ஸோ 3 கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்ற ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், 1 ஒரு கப்பு ஊற்றிட்டேன். 2, அப்புறம் மூணாவது கப்பும் ஊற்றிடலாம். 3 கப்பு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இதை வந்து கிண்டி விட்டுடலாம். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் தண்ணி கொதித்த பிறகு நம்ம அரிசியை கழுவி போட்டுடலாம். ஸோ வந்து உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கிறேன். ஸோ உப்பு போட்டுட்டேன். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம கிண்டி விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். வந்து நம்ம அரிசியை கழுவி எடுத்துக்கலாம். வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தண்ணி கொதித்த பிறகு அரிசி கழுவுன அரிசியை அதில் போட்டுடலாம். ஸோ போடுறேன். ஸோ எல்லா அரிசியும் போட்டாச்சு. நம்ம போட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்ததும் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். வந்து அரிசி எல்லா அரிசியும் போட்டுட்டேன். ஸோ நம்ம வந்து அடுத்ததாக கிண்டி விட்டுக்கலாம். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடாக்கு போட்டு மூடிடலாம். ஓகே, மூடியாச்சு. விசில் வந்ததும் நம்ம வந்து இப்போது திறக்க ஏற்பாடு பண்ணலாம். திறந்தாச்சு. ஸோ சாப்பாடு ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட், என்னோடய பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட், நான் இவ்வளோ சிம்பிளாகவே செஞ்சுட்டேன். நீங்கள் வந்துட்டு நிறையா பொருள் சேர்ப்பீங்களா, இல்லை இதே மாதிரியே சிம்பிளாக செஞ்சுருவீங்களான்னுட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து கொத்தமல்லி தழைத்து போட்டுக்கலாம். பக்கத்துலேயே கொஞ்சம் குழம்பும் வச்சுருந்தேன். ஸோ அந்த குழம்புக்கும் வந்து நான் கொத்தமல்லி தழை போட்டுட்ருக்கேன். ஸோ அதை கிண்டி பார்த்துடலாம். சாப்பாடு நல்லாவே வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா கிண்டி விட்டாச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ நான் ஒரு தட்டில் கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கிட்டேன். ஸோ கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றிக்க போகிறேன். குழம்பு ஊற்றிக்கிட்டேன். ஓகே, நான் குழம்பு ஊற்றிக்கிட்டேன். ஸோ நம்ம வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், தயிர். ஸோ அதை வந்து தயிர் வெங்காயம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சுடுது அதிகமாக, கொஞ்சம் நேரம் ஆறட்டும். சரி ஓகே ஃப்ரெண்ட், இது கொஞ்சம் சாப்பாட்டு, அது மேலே கொஞ்சம் கறி பீஸ், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், அது மேலே கொஞ்சம் சாப்பாடு. ஸோ வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட், சாப்பாடு நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உண்மையிலுமே சாப்பாடு நல்லா தான் இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.